இந்த டோல் தாண்டோன்னு 3 கிலோமீட்டர்ல அந்த வேப்பூர் பாலம் ஏறி இறங்கு. டோல் லொக்கேஷன் போட்டுங்க பாரு.
ஏ சட்டியை வாங்கப்பா.
வாங்க வாங்க.
அன்புட்டு வண்டி லெப்ட்ல நிக்கும் வாங்க. அன்புட்டு வண்டி லெப்ட்ல நிக்குது வாங்க.
சாப்பிட்டு வாங்கிக்கலாம். ரெண்டு கையில பிடிங்க. சாப்பிட்டு வாங்கிக்கலாம். சாப்பாடு சாப்பிட்டு
வாங்கி வாங்கி வாங்கி.
சாப்பிட்டு வாங்கிக்கலாம்.
அண்ணா ஆகாத வண்டியில ஏறுங்க.
ஆகாஷ் அப்படியே ஃபுல்லா
வண்டியில ஏறுங்க.
சாப்பிட்டு வாங்கிக்கவா.
வாங்கி வாங்கி. சாப்பாடு 1000 பேருக்கு இருக்கு.
சாப்பிட்டு வாங்கிக்க.
இன்னும் ரெண்டா இருக்கு, இன்னும் ரெண்டா இருக்கு, இன்னும் ரெண்டா இருக்கு. 1500 பேர் சாப்பிடலாம்.
சாப்பிட்டு சாப்பிட்டு
சாப்பாடு 1500 பேர் சாப்பிடலாம்.
அப்படியே 10 நாள் மாநாடு உடனே போய் ஏற்பாடு பண்ணிடுவார்.
சாப்பாடு
அவர்கிட்ட கொடுங்க.
ஏய் அண்ணே, இப்படி வாங்க ஒரு ஆளு. தண்ணி யாரு கொடுக்குறது?
அங்கிட்டு கொடுத்து அனுப்பி விடுறேன்.
இங்கிட்டு வா, நானே இங்கிட்டு வா.
கரெக்டா கொடுப்பாங்க நீ.
நல்லா இருக்கும். இதெல்லாம் எடுக்க வேணாம்ப்பா, ஏன்பா? பத்து காவாசி கூட இல்ல. நீங்க எல்லாத்தையும் இது பண்ணி
துன்பம் வந்த போதும் அதை துடைப்பதிங்கு யாரு? கலங்கும் போது சேரு, அது தெளியும் போது நீரு. கடவுள் போட்ட கோடு அதை திருத்த போவதாரு? வெந்த புண்ணும் ஆறிடுமா? வேதனைதான் தீர்ந்திடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை
நல்லா எடுனே. கூட்டமா இருக்க மாதிரி எடுனே.
மண்ணுக்கும் சம்பந்தம்
தூக்க
வச்சுக்கணும்.
எங்கெல்லாம் போடுவோம்,
வாங்கிக்கங்க. வாங்க.
வணக்கம் தலைவர், நல்லா இருக்கீங்களா?
சாப்பிட்டு வாங்கிக்கலாம். வேணுன்ற சாப்பாடு நிறைய இருக்கு, கேட்டு சாப்பிடுங்க. சாப்பாடு நிறைய இருக்கு.
வாங்க.
இன்னும் 2 வட்டம் இருக்கு சாப்பாடு. வேணுன்ற கேட்டு சாப்பாடு கேட்டு வாங்கிக்க.
மாவட்ட சார்பாக அனைவருக்கும்
வாங்க வாங்க.
வாங்க, சாப்பிட வாங்க.
பேர் என்ன?
எல்லா மாவட்டத்துக்கும் புதுக்கோட்டை மாவட்டத்துலேருந்து சாப்பாடு போடுறோம். ஆமாம், புதுக்கோட்டை மாவட்டம் எப்பயுமே அப்படித்தான், வித்தியாசமான மாவட்டம்.
மாடு திருப்பி எடுங்க, புது மாடு முதுகு எடுத்துக்கிட்டீங்களே. இங்கே வர மாவட்டம் மாவட்டம் முதுகு திருப்பி எடுத்துட்டு இருக்காரு. நீ திரும்பி
நம்ம கேப்டன் மாநாட்டுக்கு வந்துட்டு சாப்பாடெல்லாம் போகும்போது சொல்ல சொல்ல கொடுங்க.
கேப்டன் வாழ்க!
வாழ்க!
கேப்டன் வாழ்க!
அடுத்து நாங்க தான், நாங்க தான்.
மாவட்டம் மாவட்டம் இந்த பக்கம் வரா பாருங்க, எல்லாரையும் வாங்கன்னு கூப்பிடுங்க.
உனக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறோம். திராவிட பேசிட்டு எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறோம்.
எங்கிட்டு வாங்க.
வண்டியெல்லாம் கவர் பண்ணு.
சாப்பிட்டேன். புதுக்கோட்டை மாவட்டம் சார்பாக ஒரு 1500 பேர் சாப்பிட்ருக்காங்க. இன்னும் ஒரு 1000 பேருக்கு சாப்பாடு இருக்குது. எல்லாரையும் கூப்பிடுங்க, சாப்பிட வைப்போம்.
அடுத்து எம்எல்ஏ போடணும்னா எங்க அண்ணன் தலைவராக இருக்கணும். கேப்டனுக்கு நான் ஓட்டா 1008 ஓட்டு சதவீதம்.
நீ கிளம்புற மணி ஆகுது.
தம்பி தம்பி நீ ஒதுங்கிக்க.